குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்கிறது. அவரை கண்டு செத்தவனை போல விழுந்தேன். நடந்தது தெரியுமா? ஆண்டவர் யோவான் அப்போஸ்தலனை தூக்கி எடுத்து பயப்படாதே சொல்றார். பயந்தார் ஐயா. இந்த தேவனை நீங்கள் ஆடுகிறீர்களோ, கைக்குட்டை தூக்கி வச்சு சுத்துவீர்களோ, பரிதாபம். உன்மேல் வரக்கூடிய கோபாக்கினை. நீ நிறைய பேர் ஆடினவர் வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ஆடினவர்களுக்குள்ள வேறு ஆவிகள் புகுந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆட்டம் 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 சொல்லி இன்றைக்கு அந்த ட்ரம்ஸும் அது இது டம்மு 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 டம்முன்னு அடிக்கிறோமே, எந்த ஆட்டம் இப்படி இருந்தாலும் சரி, அங்கே வேறு ஆவிகள், அந்நிய அக்கினி என்பதை மறந்து விடாதீர்கள். பரிசுத்த ஆவியானவர் இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு நாள் எந்த கிரியையும் செய்ய போவதில்லை. அவர் விலகி நிற்கக்கூடியவராக இருப்பார். அவர் விலகி நிற்பார். இன்றைக்கு தேசத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே. தேசத்தில் நடக்கிற காரியங்களுக்கு தெரியுமோ? அனிதா போன்ற ஏழை மாணவிகள் தங்களுடைய எதிர்காலங்களெல்லாம் சிதைக்கப்பட்டது நினைச்சு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தை நீ ஆடுகிறாய், நீ ஆடு, முடிவில் உன் நிலைமை பரிதாபம். அந்த பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவங்களுடைய எதிர்கால நினைவு கனவுகள் எல்லாம் உடைக்கப்பட்டுச்சு, எல்லாம் போய்விட்டது. ஆனா அப்படிப்பட்ட பிள்ளைகள் எத்தனை பேர், எத்தனை அனிதாக்கள் இந்த தேசத்துல இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறார்களே. நீ ஆடுகிறாய், நீ ஆடு. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆடக்கூடியவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீ விலகி தனியாக நில்லு. அழுகிறதுக்கு தான் ஆண்டவனை கொண்டு வந்திருக்கிறார். இது அழ வேண்டிய காலம். விவசாயிகள் குடும்பம் குடும்பம் செத்து மடிகிறார்கள் ஐயா. அவர்கள் கூட்டம் கூட்டமா சாகிறார்கள். விவசாயத்துல நஷ்டத்தின் மேல் நஷ்டம், விலை கிடைக்கவில்லைன்னு சொல்லி அவர்கள் இன்றைக்கு மடிந்து கொண்டிருக்கிற நேரத்தை நீ ஆடுகிறாயோ ஆடு, முடிவிலே உன்னுடைய நிலைமை ஐயோ. ஜெபிக்க வேண்டிய ஒரு விலகி வாருங்கள். இந்தியா தேசம் எங்கிலும் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் அப்படியே போய் கிடக்கு. எல்லா இடத்துலயும் வேலை வாய்ப்பு போய் கிடக்கு. வேலை வாய்ப்பு இல்ல, வேலை வாய்ப்புக்கு கஷ்டம், வேலை இல்ல, வேலை இல்ல திண்டாட்டம், வாலிபர்கள் படித்தவர்களுக்கு வேலை இல்ல. நீ ஆடுகிறாயோ நீ ஆடு, முடிவிலே உன் நிலைமை என்னதான் இருக்கும் தெரியுமா? முடிவிலே உன் நிலைமை என்னதான் இருக்கும்? சிறு சிறு தொழில்கள் எல்லாம் மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ ஆடுகிறாயோ உன் நிலைமை ஐயோ. இன்றைக்கு எத்தனை எத்தனை மூட பழக்கத்தினாலே சிறு பிள்ளைகளை கொண்டு பலி கொடுக்கிறாங்க ஐயா. சின்ன பிள்ளைகளை பலி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல அதே குடும்பங்கள் தள்ளப்படுறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில் நீ ஆடுகிறாயோ நீ ஆடு, முடிவிலே உன் நிலைமை பரிதாபம். அழ வேண்டிய நாட்கள் ஐயா, அழ வேண்டிய நாட்கள். கிறிஸ்து இல்லாமல் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 44,000 பேர் செத்து மடிகிறார் என்பது உனக்கு தெரியுமோ? நீ அழ வேண்டிய நாட்கள் இது என்பது உனக்கு தெரியுமா? மொத்தம் 1,51,000 பேர் உலகம் செத்து மடிகிற ஒரு நேரத்துல ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துல 105 பேர் செத்து மடிகிறாங்க. நீ ஆடுகிறாயோ ஆடு, முடிவில் ஒரு நல்ல பரிதாபம். வாலிபர்களே, நீ அழுவதற்கு விலகி வா. நீ அழ வேண்டியவங்க. இது அழ வேண்டிய காலம், கண்ணீர் வடிக்க வேண்டிய காலம், ஆடக்கூடிய காலம் இது அல்ல. ஆண்டவர் கிருபையாய் கூட்டி கொடுக்கிறார். கிருபையாய் இந்த நாட்களை கூட்டி வந்திருக்கிறார். ஆடுவதற்கும் கொண்டாடுவதற்கு அல்ல, நீ அழுவதற்காக கூட்டி வந்திருக்கிறார், அழுவதற்காக கொடுத்திருக்கிறார். ஒருவேளை உணவு கிடைக்காம ஒவ்வொரு நாளும் ஒரு 10 செகண்ட் ஒரு பிள்ளை சாகுது உனக்கு தெரியுமா ஊழியனே? நீ பெரிய கோட்டும் சூட்டும் விதவிதமான ஷூவும் போட்டு உன் முடியும் அது இது வச்சு பெரிய ஸ்டைல் காட்டுறிய. ஒரு நிமிஷத்துல ஒரு செகண்ட் ஒரு பிள்ளை சாகுது உனக்கு தெரியுமோ? நீங்களும் ஆட.